வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் பதினெட்டு. அடுத்து வந்த நாட்கள் மீராவுக்கு இறக்கை கட்டி கொண்டு பறந்தது. மீராவின் இதயமும் மெல்ல மெல்ல விக்ரமாதித்யன் புறம் சாயத் துவங்கியது. மனதில் இருந்த சில நெருடல்களை தவிர அவன் கூறுவது அனைத்தும் உண்மை என்பதில் பெருத்த நம்பிக்கை கொண்டிருந்தாள் மீரா. மீரா அதை வெளிப்படையாக கூறவில்லை என்றாலும் அவள் விக்ரமிடம் உரிமையாக நடந்து கொள்ளும் முறையும் அவள் கண்களும் அதை விக்ரமுக்கு உணர்த்தின. பல வேலைகளுக்கு நடுவே இருந்த வியாபார காந்தம் விக்ரமாதித்யன் என்னதான் வேலை இருந்தாலும் தன் மனைவி மீராவை காலையில் கல்லூரியில் இறக்கி விடுவதும் மாலை வீட்டிற்கு அழைத்து வருவதுமான வேலையை தவறாமல் செய்தான். பகலில் கல்லூரியில் ஆர்த்தியுடன் நேரம் போவதே தெரியாது. வீட்டில் நோட்ஸ் எழுதுதல், படித்தல், பிராக்டிக்கல், செமினார் என்று ஓடிக்கொண்டே இருந்தாள். வீட்டில் இருக்கும் நேரங்களில் மீராவை சீண்டி இதழ் முத்தங்களை அடிக்கடி பெற்றுக்கொண்டே இருப்பான் விக்ரமாதித்யன். காலையில் விக்ரம் கையணைப்பில் மீராவுக்கு ஒவ்வொரு நாளும் விடியல் அழகாக புலர்ந்து கொண்டே இருந்தது. மீரா அருகில் இருந்தால் உணவு அவள் கையால் மட்டும்தான் உண்பான். வேண்டுமென்றே சட்டை பட்டனை போட சொல்லி மீராவை இடுப்போடு வளைத்து கொண்டு இதழ் முத்தம் வழங்குவதில் வல்லவனானான். மீராவுக்கும் அவன் சில்மிஷங்கள் பழகிப்போன ஒன்றாக மாறியது. அவை இல்லை என்றால் தன்னை மீறி பார்ப்போர் மீதெல்லாம் கோபம்தான் வந்தது. அன்றொரு நாள் மாலை வேளையில் மீராவை அழைத்து கொண்டு விக்ரமாதித்யன் அவன் டாபர்மேன்களை அடைத்து வைத்திருந்த கென்னலை நோக்கி நடந்தான். ஆதி, இது நல்ல ஐடியா மாதிரி எனக்கு தோணல, பிளீஸ் என்னை விட்டுடுங்களேன் என்று விக்ரம் கையை அழுத்தமாக பிடித்துக்கொண்ட முணுமுணுத்தாள் மீரா. விக்ரம் மெல்ல சிரித்தபடி, You scared of dogs my Meera? என் நாயை பார்த்து பயப்படுறியா? They are babies என்றான் கொஞ்சம் குரலில் விக்ரம். பேபிஸ்? போங்காதி, விளையாடாதீங்க என்று சினுங்கியவளை வலுக்கட்டாயமாக தன்னுடன் இழுத்துச் சென்றான் விக்ரம். நாய்களை அடைத்து வைக்கும் கென்னலை நெருங்கினர் இருவரும். இரண்டு பெரிய கருப்பு டாபர்மேன்கள் உள்ளே நின்று கொண்டிருந்தன. அவர்களின் கூர்மையான கண்கள் மீரா மீது நிலைத்திருந்தன. கருப்பன், கண்ணம்மா! விக்ரமின் ஆழமான குரல் அவர்களை அழைத்தது. கதவை திறந்தான் விக்ரம். மீரா விக்ரம் கையை அழுத்தமாக பற்றி கொண்டு அவன் பின்னே ஒளிந்து கொண்டாள். கருப்பன் மற்றும் கண்ணம்மாவின் வலுவான உடல்கள், அவர்களின் கூர்மையான பார்வைகள் அது மீராவை பயமுறுத்துவதாக இருந்தது. ஆ ஆதி! மீராவின் பிடி மேலும் இறுகியது. அவன் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். கென்னலில் இருந்து வெளியே வந்த நாய்கள் விக்ரமின் முன்னால் மண்டியிட்டு அமர்ந்து அவன் விசுவாசத்தை பெறும் வண்ணம் மெல்ல சப்தம் எழுப்பின. மீரா பயப்படுவதை புரிந்து கொண்ட அந்த ஜீவன்கள் மெல்ல தலையை உயர்த்தி மீராவை கூர்ந்து பார்த்தன. கருப்பன் தன்னை சுற்றியிருந்த காற்றை தன் மூக்கால் முகர்ந்து பார்த்தான். அதன் காதுகள் நடுங்கின.
கண்ணம்மா அமைதியாக நின்றாள். அவளுடைய துளையிடும் பார்வை மீரா மீது பூட்டப்பட்டது. மெல்ல மீராபுரம் சென்ற கண்ணம்மா அவள் முன் நின்று வாலை அசைத்தது. கருப்பன் தனது குளிர்ந்த மூக்கால் மீராவின் கையை தட்டினான். கண்ணம்மா தன் ஒரு காலை உயர்த்தி மீராவை அழைக்கும் துணியில் சைகை செய்தாள். மீரா அந்த வாயில்லா ஜீவன்கள் தன்னிடம் நடந்து கொண்ட முறை கண்டு ஆச்சரியப்பட்டாள். ஆனால் பயம் இன்னும் அவளுடைய இதயத்தை விட்டு அகலவில்லை. சி, நீ எனக்கு சொந்தமானவன்னு என் பேபிஸுக்கு தெரிஞ்சிருக்கு. உன்கிட்ட எவ்வளவு சாஃப்டா பிஹேவ் பண்றாங்க பாத்தியா என்று விக்ரம் மீராவின் கையை பற்றியபடி புன்னகைத்தான். விக்ரம் பின்னே இருந்த மீராவின் கையை அவன் கையோடு அணைத்து பிடித்தபடி மெல்ல எடுத்து வந்து கண்ணம்மாவின் தலையை வைத்து நீவி விட்டான். கண்ணம்மாவின் கண்கள் சொக்கின. கருப்பன் தானும் தன் தலையை கொண்டு வர முயல, பாத்தியா, they are very friendly Meera, என்ன மாதிரி இவங்களுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான் மீராவின் தலையில் மெல்ல இடித்து. ஆனால் மீரா பயந்ததால் விக்ரம் சற்றே பாதுகாப்பாக மீராவை தன்னுடன் பிடித்து கொண்டான். மீரா மெல்ல நிமிர்ந்து விக்ரமை பார்த்தபடி, ஆனா ஏன் என்ன இப்படி செய்ய வைக்கிறீங்க என்றாள் மீரா. விக்ரம் கருப்பனுக்கு முன்னால் சாய்ந்து ஒரு கூர்மையான தனித்துவமான சப்தத்தை வெளிப்படுத்தினான். உடனே இரண்டு நாய்களும் விழிப்புடன் எழுந்து நின்றன. நான் வீட்ல இல்லாத நேரம் எப்பவுமே கருப்பனும் கண்ணம்மாவும் ஃப்ரீயா தான் இருப்பாங்க, கட்டி போட மாட்டாங்க. சோ உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா என்ற விக்ரம் மீராவை பார்த்து, இந்த மாதிரி குரல் கொடுத்தா அடுத்த செகண்ட் நீ எங்க இருக்கியோ அங்க உடனே ஓடி வந்துடுவாங்க ரெண்டு பேரும் என்றான். மீரா மீரா விழிவிரித்தாள். ஏன், எனக்கு என்ன பிரச்சனை வரும்? சந்தனாவா? அவங்களால எனக்கு என்ன பிரச்சனை வரும்? அவங்க பிரச்சனை அக்கா மாயா கூட தானே என்றாள் பதட்டமாக. அவளை பொறுத்த வரைக்கும், இந்த ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும் மாயா இறந்து போயிட்டா. ஆனா அவ கல்யாணம் பண்ணிக்க இருந்த ஆளை இப்போ யார் கல்யாணம் பண்ணியிருக்கா என்றான் புருவத்தை உயர்த்தி. ஆ, நான் என்ன விரும்பியா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்று உதட்டை வளைத்தாள் மீரா. அடியே பொண்டாட்டி, என்ன நக்கலா என்றான் விக்ரம். நாக்கை வெளியே நீட்டி கடித்து விடுவித்து, இல்ல அதுதானே உண்மை என்றாள் மெல்ல வார்த்தைகளை நீட்டி முழக்கி. எது, என்ன ஃப்ராடு பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க என்றாள் அவன் பார்வையை தவிர்த்து தரையை பார்த்தபடி. இருவரின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த கருப்பன் வள் என்று சப்தமிட, ஆ என்று கத்தி விக்ரமை அணைத்து கொண்டாள் மீரா. ஏ பொண்டாட்டி, என்னதான் பிடிக்கலன்னு சொன்னியே, இப்போ ஏன் இப்படி ஒட்டிட்டு நிக்கிற, தள்ளி போடி என்றவனை லேசாக விலக்கி மெல்ல சிரித்தபடி அவன் கையை மேலும் இறுக்கி, ஆமா பிடிக்கல, ஆனாலும் பிடிச்சிருக்கு, போதும் ஆதி, வாங்க உள்ள போகலாம் என்றபடி வீட்டினுள் செல்ல திரும்ப, ஹே பேபி, ஒரு நிமிஷம், நான் சவுண்டு கொடுத்த மாதிரி கொடு பார்க்கலாம் என்றவன் மீண்டும் சத்தம் கொடுத்து காண்பிக்க மீரா தயங்கி பின் மெல்ல முயற்சி செய்தாள். இப்படியா என்றாள் மெலிதாக ஒலி எழுப்பி. அது மிக மெலிதாக இருந்தது. விக்ரம் புன்னகைத்து, உம் இன்னும் கொஞ்சம் சத்தமா மீரா என்றான். ஒரு ஆழ்ந்த மூச்சுடன் அவள் மீண்டும் முயற்சித்தாள். இந்த முறை கருப்பன் குரைத்தான். காதுகள் நடுங்கின. கண்ணம்மா ஒரு அடி காலை முன்னே எடுத்து வைத்தது. குட் கேர்ள் என்ற விக்ரம் மீராவை கண்டு திருப்தியுடன் தலையசைத்தான். விக்ரம் தன் பாதுகாப்பை முன்னிறுத்தியே நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றான் என்று உணர்ந்த மீரா சங்கடமாக உணர்ந்தாள். அவர்கள் இருவரும் வீட்டை நோக்கி திரும்பிச் சென்ற போது மீரா தனது உதட்டை கடித்தபடி, ஆதி, சந்தனா வேற ஏதாவது முயற்சி செய்வாங்களா? விக்ரம் வெளிப்பாடு இருண்டது. She might என்றான். மீரா விழிவிரித்து, அப்படி ஏதாவது நடந்தா நான் என்ன செய்யறது? விக்ரம் நின்று மீராவின் கண்களை நேராக பார்த்து, மீரா, மிஸ்ஸஸ் மீராவா மாறி ரொம்ப நாளாச்சு. நீ இப்போ என் மனைவி. You have to be get ready baby doll என்றான் அழுத்தமாக. மீரா எச்சிலை கூட்டி விழுங்கிக் கொண்டாள். அன்று விடுமுறை நாள் என்பதால் இரவு நான் தான் சமைப்பேன் என்று கூறி மீரா சமையல் அறையில் நின்று தனது கிராம பாணியில் விக்ரமுக்காக உணவுகளை தயார் செய்து கொண்டிருந்தாள். காலையில் மீரா விக்ரமிடம் கூறிய போது அவன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இப்போது வீட்டினுள் நுழையும் போது உணவின் நறுமணம் அவன் நாசியை தீண்டி பிரமிக்க வைத்தது. உணவு மேஜையில் அவளுக்கு தெரிந்த வகையில் உணவை சமைத்து வரிசையாக அடுக்கி வைத்திருந்தாள் மீரா. என்ன பேபி இது, இதெல்லாம் நீயா செஞ்ச என்றான் ஆச்சரியமாக. மீரா பெருமையுடன் புன்னகைத்து, ம் நான் தான் செஞ்சேன். டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. என் அக்காவுக்கு நான் சமைச்சா ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவா. ஆமா, என் அக்கா இப்ப எங்க இருக்கா என்று விக்ரமை அமர வைத்து சாதத்தை பரிமாறிக்கொண்டே கேள்விகளை இயல்பாக தொடுத்தாள். ம் அமெரிக்கால என்றவன் கூற, ம் பொய் சொல்லாதீங்க ஆதி, என்கிட்ட சொன்னாதான் என்னவா என்று சலித்துக் கொண்டு அப்பேச்சை அப்படியே விட்டுவிட்டு விக்ரமுக்கு உணவை பரிமாறுவதில் கவனமானாள். விக்ரம் தன் முதல் வாயை எடுத்து வைத்தான். இரண்டாவது வாய் உணவின் சுவை அவனது சுவை நரம்புகளை தாக்கியது. தனக்கு மிகவும் பழக்கமான தன் தாயின் கைப்பக்குவத்தை போல் இருந்தது. நீண்ட வருடத்திற்கு பிறகு அவன் கண்கள் மெல்ல கலங்கின. மீரா அதை கவனித்து விட்டாள். மெல்ல முன்னால் சாய்ந்து அவனை உன்னிப்பாக பார்த்து, அச்சோ என்ன இது, அவ்வளோ காரமாவா இருக்கு என்றாள். விக்ரம் கண் சிமிட்டி விரைவாக தன்னை சமப்படுத்தி கொண்டான். ஆ ஆமா, கொஞ்சம் காரமாதான் இருக்கு. உதடுகளை துடைத்துக் கொண்டு முணுமுணுத்தான். மீரா புன்னகைத்தாள். அடடா, நான் கூட அழுகுறீங்களோன்னு நினைச்சேன் என்று விக்ரமை சீண்டிவிட்டு வாய் திறந்து சிரிக்க ஆரம்பித்தாள். விக்ரம் தன் ஸ்பூனை கீழே வைத்துவிட்டு திடீரென்று எழுந்து நின்றான். அவனது பார்வை மீராவின் விளையாட்டுத்தனமான புன்னகையில் நிலைத்தது.
You should taste it too baby doll from my lips என்று தன் உதடுகள் புன்னகைக்க குறும்புத்தனமான புன்னகையுடன் கூறியவன் இருக்கையை விட்டு எழுந்து மீராவை பிடிக்க முயற்சி செய்ய விக்ரம் எண்ணம் புரிந்த மீரா எழுந்து ஓட ஆரம்பித்தாள். No Aadhi, this is hall, எல்லாரும் பாப்பாங்க, பிளீஸ் என்றபடி சாப்பாட்டு மேஜையை சுற்றி விக்ரம் அவளை துரத்தும் போது மீரா கத்தினாள். அவனிடம் தப்பித்தாள், பின் சிரித்தாள். ஆனால் விக்ரம் செயல் மிகவும் வேகமாக இருந்தது. விக்ரம் தன்னை விடமாட்டான் என்று உணர்ந்து கொண்ட மீரா மாடிப்படிகளில் ஏறினாள். மீராவை துரத்திச் சென்ற விக்ரம் அவள் அறைக்குள் நுழைந்ததும் ஒரு மெல்லிய புன்னகையை வெளிப்படுத்தியவன் பெண்ணை நோக்கி நெருங்கினான். மீரா, வேண்டாதி என்று பின்னே நகர ஒரே எட்டில் மீராவை நெருங்கி அவள் இடுப்பை பிடித்து தன்னை நோக்கி நெருக்கமாக இழுத்தான் விக்ரம். காட் you என்றவனது குரல் ஆழமாக இருந்தது. விக்ரமிடமிருந்து தப்பிக்க போராடியதில் அதைவிட இப்போது அவன் நெருக்கத்தில் மீராவின் மூச்சு வேகமாக வெளிவந்தது. விக்ரமின் பிரத்யோக நறுமணத்துடன் அவன் இப்போது உண்ட உணவின் நறுமணம் அவள் நாசியை நிறைத்தது. ஆதி, அவள் முடிக்கும் முன் அவனுடைய உதடுகள் அவள் உதடுகளுக்கு எதிராக அழுத்தமாக பதிந்தன. எப்போதும் போல் ஆழமான அதிரடியும் மென்மையும் கலந்த நீடித்த முத்தம். மசாலா பொருட்களின் சுவையுடன் இருவரின் எச்சில் சுவையும் இரண்டர கலந்து புது சுவையில் அமிர்தமாக ருசித்தது. மீராவின் முகம் வெட்கத்திலும் அவன் முரட்டு ரோமங்கள் பட்டும் சிவந்தும் போனது. விக்ரம் சற்று விலகி நின்று புன்னகையுடன் மீராவை பார்த்து, நான் சொல்லல காரம் கொஞ்சம் அதிகம்னு, பாரு ஓ முகம் எப்படி சிவந்து போயிருக்குன்னு என்றான் வேண்டுமென்றே குறும்பாக புன்னகைத்து. அவள் கைப்பிடித்து மீண்டும் தன்னை நோக்கி இழுத்தவன், நீ எனக்காக அடிக்கடி சமைக்கணும், செய்வியா பேபி டால் என்றான் அவள் நெற்றி முட்டி. விக்ரமின் உதடுகளின் வெப்பம் மீராவின் இதழில் இன்னும் நீடித்திருந்தது. இருவரும் ஒரு இனம் புரியா போதை மற்றும் பதற்றத்தால் நின்றிருந்தனர். மீரா அங்கிருந்து விலகப் போக அவள் கைப்பிடித்து அவள் முதுகு அவன் மார்பில் படும்படி திருப்பி கண்ணாடி முன் நிறுத்தியவன் அவள் இடையோடு சேர்த்தணைத்து கண்ணாடியில் தெரிந்த பெண்ணின் முகம் பார்த்தான். விக்ரமின் கண்கள் அவள் முகத்தை விட்டு நகரவில்லை. அவனது பார்வையில் ஏதோ ஒன்றிருந்தது. காதல், தாபம், பசி. அது அவளுடைய உடலில் ஒரு மெல்லிய நடுக்கத்தை அனுப்பியது. மீரா வெட்கத்தில் மெல்ல தலை கவிழ்ந்தாள். பின்னிருந்தே மீராவின் நாடி பிடித்து நிமிர்த்தி கண்ணாடியை பார்க்கச் செய்தவன், மீரா, நீ எனக்காக சமைச்சதானே, உன் ஆதிக்காக எனவும் உம் என்றாள் மென்மையாக தலையசைத்து. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நீ எனக்கு கிஃப்ட் தரப்போற என்றான். கண்ணாடியில் தெரிந்த விக்ரம் முகத்தை குழப்பமாக பார்த்த மீரா அவன் முன்னே திரும்பினாள்.
என்ன சொல்றீங்க ஆதி? நான் சமைச்சதுக்கு நீங்க தானே எனக்கு கிஃப்ட் தரணும், நான் எதுக்காக உங்களுக்கு தரணும்? இது என்ன போங்கு என்றாள் அவன் முகத்தை குழப்பத்துடன் நேராக பார்த்து. விக்ரமின் புன்னகை ஆழமடைந்தது. மீராவின் இடை பற்றி தன்னை நோக்கி திருப்பியவன் பெண்ணின் இடையில் பதிந்திருந்த அவன் கரம் இரண்டும் மெல்ல உயர்ந்து மீராவின் கன்னம் தாங்கியது. விரல்கள் மீராவின் கன்னத்தை துலக்கி அவனது கட்டை விரல் மீராவின் சற்றே பிளந்திருந்த உதடுகளின் வெளிப்புறத்தை மெல்ல பின்தொடர்ந்தபடி மிக நெருக்கத்தில், this is Aadhi style baby doll, come on, நீ எனக்கு என்ன தருவ என்றான் ஹஸ்கி வாய்ஸில். விக்ரம் மீராவை பார்த்த விதத்தில் மீராவின் மூச்சு திணறியது. அவளிடம் இருக்கும் ஏதோ ஒன்றை அவன் குறிப்பிட்டு கேட்பது போல் இருந்தது. அவன் பார்வையை தவிர்க்க முடியாமல் தன் பார்வையை திருப்பிக் கொண்டாள் மீரா. ஒரு விசித்திரமான பதட்டம் தனக்குள் குமுறிக் கொண்டிருப்பதை உணர்ந்தாள். ஏன் என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் அவளுடைய விரல்கள் அவளுடைய சேலையின் முனையுடன் விளையாடத் தொடங்கின. சேலை நுனியை முறுக்கின. உம், ஏதோ முடிவு பண்ணிட்டீங்க, விளையாடாம என்னன்னு நீங்களே சொல்லுங்க ஆதி என்று மென்மையாக கேட்டாள் மீரா. விக்ரம் கைவிரல்களை நீட்டி அவளது காலர் போனில் கச்சிதமாக அமர்ந்திருந்த தாலிச் சங்கிலியை இழுத்து வெளியே விட்டு அதை கையில் பிடித்து கொண்டான். இத்தனை நேரம் அவள் உடலில் பட்டு சூடேறியிருந்த அதன் வெப்பம் அவனை தாக்கியது. You have something Meera. எனக்காக பிறந்தவனி, ஒரு மனைவியா உன்னால என்னோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க முடியுதா? அவனுக்கு உரிமையுள்ள ஒரு பெண்ணை தவிர யார்கிட்ட இருந்தும் ஒரு ஆண் இதை அவ்வளவு சுலபமா எதிர்பார்க்க முடியாது. எனக்கு உரிமையானவ நீ மட்டும்தான். உன்னால மட்டும்தான் அதை எனக்கு கொடுக்க முடியும் என்றான் ஆழ்ந்த குரலில். விரல்கள் இன்னும் தாலிச் சங்கிலியை பிடித்துக் கொண்டிருந்தது. மீராவின் கண்கள் சற்று விரிந்தன. அவன் கூற வருவது பெண்ணுக்கு புரியாமல் இல்லை. இருந்தும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் விக்ரமை தள்ளிவிட்டு சற்றே பின்வாங்கினாள் மீரா. ஆனால் அவள் வெகு தூரம் செல்வதற்கு முன் விக்ரமின் வலுவான கை அவளுடைய சேலை தலைப்பை பிடித்து தன்னை நோக்கி இழுக்க தோளில் இருந்த சேலை நழுவி தரையில் விழுந்தது. இப்போது விக்ரம் கைகளோ அதிரடியாக மீராவின் வெற்று இடுப்பை அழுத்தமாக பற்றி தன்னை நோக்கி இழுத்தது. ஆதி! மீரா மூச்சு வேகமாக வெளிவந்தது. அவள் வெற்று இடுப்பில் விக்ரமின் உள்ளங்கையின் வெப்பத்தை உணர்ந்தாள். விக்ரம் அவளை விடவில்லை. அவன் உடலின் வெப்பத்தை அவளுக்கு உணர்த்தும் விதமாக பெண்ணை தன்னோடு சேர்த்து நெற்றியோடு நெற்றி முட்டி அணைத்தான். இப்போதும் அவனது விரல்கள் அவன் அணிவித்த தாலியுடன் விளையாடிக் கொண்டே மீராவின் மேலிதழ் மேலிருந்த மச்சத்தில் அழுத்தமாக முத்தம் பதித்து, எனக்கு இந்த தாலிக்கான முழு உரிமையும் வேணும் பேபி, உன் அனுமதியோட எடுத்துக்கவா என்றவன் குரலில் அத்தனை தாப உணர்ச்சிகள். விக்ரம் கேள்வியில் சற்றே அதிர்ந்து, ஆதி வேண்டாம் பிளீஸ் என்று மீரா விக்ரம் மார்பில் கை வைத்து பின்னே தள்ள, அவள் செயலை சற்றும் பொருட்படுத்தாதவன் முகம் அவள் நெற்றியில் அழுந்த முத்தம் பதித்து, அடுத்து கண், மூக்கு, கன்னம், இதழ் என்று இதழை அவள் முகத்திலிருந்து பிரிக்காமல் மெல்லிய முத்த ஊர்வலம் பதித்து கொண்டே வந்தது. இறுதியில் அவள் கழுத்தில் இளைப்பாரி கழுத்துக்கு கீழ் முகத்தை கொண்டு செல்ல, அதற்கு மேல் அனுமதிக்காமல் மீரா வேகமாக அவனை தள்ளிவிட்டு தன் சேலை மாறாப்பை எடுத்து அணிந்தாள். பேபி என்றபடி பின்னே நகர்ந்தவனுக்கு காமம் தடைப்பட்டதில் கோபம் பெருகி வந்தது. சுவரில் எறிந்த பந்து போல் திரும்பி மீராவிடம் வந்தவன் அவள் மணிக்கட்டை அழுந்த பிடித்தான். மீராவின் மணிக்கட்டில் விக்ரமின் பிடி இறுக்கமடைந்தது. ஆ ஆதி பிளீஸ் வலிக்குது விடுங்க என்றாள் மீரா முகம் சுணங்கி. அவனது கண்கள் பேசப்படாத உணர்ச்சிகளால் கொழுந்து விட்டு எரிந்தது. ஆசை, விரக்தி மற்றும் தாபம் அவனுக்கு நெருக்கமான பெண்ணால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய உணர்ச்சிகளுள் ஒன்று. மணிக்கட்டை பிடித்து தன்புறம் இழுத்து, மீரா பிளீஸ் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோ, I need you now என்று அவனது குரல் சற்றே உயர்ந்து கோபமாக வெளிவந்தது. விக்ரமின் தீவிரமான பார்வையின் கீழ் மீரா நடுங்கி பின்வாங்கினாள். இல்ல ஆதி, இப்போ வேண்டாம் என்று கூறியபடியே அவள் மணிக்கட்டை உருவ முயல விக்ரமின் தாடை இறுகியது. கண்களில் இப்போது அனல். முயன்று தன் ஆத்திரத்தை மட்டுப்படுத்தினான். ஏன் என்றவன் குரல் ஆபத்தான வகையில் கடுமையாக வெளிவந்தது. மீரா அவனது கண்களை ஆழ்ந்து பார்த்து அவனுக்கு புரிய வைக்க முயன்றாள். ஆதி பிளீஸ், மாயாவை பத்தின முழு உண்மையையும் நான் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்காம என்னால என்னால முடியாது. என்னால அக்காவை கண்ணில் பார்க்காம என்ன உங்ககிட்ட முழுசா கொடுக்க முடியாது. பிளீஸ் ஆதி, புரிஞ்சுக்கோங்க என்றவள் மெல்ல தலை கவிழ்ந்து மெல்லிய குரலில், அதுவும் இல்லாம சந்தனா கூட ரெண்டு வருஷம் நான் ஒன்னா இருந்தேன்னு சொல்றத உங்களால வேணா ஈஸியா சொல்ல முடியலாம். ஆனா என்னால ஏத்துக்க முடியல. என் புருஷன் எனக்கு மட்டும்தான், என் கூட மட்டும்தான் இந்த உறவு வச்சுக்கணும்னு நினைக்கிற பொசசிவான பொண்ணுனா என்னால என்று கிட்டத்தட்ட அவன் அழுத்தமான கைப்பிடியில் தன் எண்ணத்தை புரிய வைக்க முயன்றாள். விக்ரம் பற்களை கடித்தான். மீராவின் மணிக்கட்டில் இருந்த பிடி தளர்ந்தது. ஆனால் கோபம் மேலும் கூடியது. அவள் பேச்சை முடிக்கும் முன், so you don't trust me, அப்படித்தானே? நீ என்ன நம்பல என்றவன் குரலில் வேதனையுடன் ஏமாற்றமும் சேர்ந்தே இருந்தது. மீரா விரைவாக இல்லை என்பது போல் தலையை அசைத்து விக்ரம் அருகில் சென்று தன் கைகளை உயர்த்தி மெதுவாக விக்ரம் மார்பில் வைத்தாள்.
அப்படி இல்ல ஆதி, பிளீஸ், நான் சொன்னதுக்கு தப்பா அர்த்தம் எடுத்துக்காதீங்க. நான் உங்களை நம்பலன்னு அர்த்தம் இல்ல. நான் உங்களை நம்புறேன், உங்களை மட்டும்தான் நம்புறேன். ஆனா என்னால முழுசா உங்க கூட சந்தோஷமா இருக்க முடியுமா தெரியல. என் மனசு இப்போ அமைதியா இல்ல. எனக்கு I need clarity. எனக்கு ஒரு தெளிவு வேணும். என்னை புரிஞ்சுக்கோங்க ஆதி, பிளீஸ். கொஞ்சம் கொஞ்சமா நான் மாறிடுவேன் என்றாள் மீரா தன் ஆழ் மனதை வெளிப்படுத்தி. விக்ரம் ஏளனமாக சிரித்த தலையை அசைத்தான். அவனது கண்களில் இருந்த கோபம் ஆபத்தான ஒன்றால் பிரகாசித்தது. ஹம், கிளாரிட்டி. உன்னை எனக்கு முழுசா தர்றதுக்கு உனக்கு கிளாரிட்டி தேவையா Meera? Santhana, okay, I accept, but sorry, என்னால நடந்தது எதையும் மாத்த முடியாது. ஆனா உன்னோட இந்த பிடிவாதத்தாலே நீ நடக்க போற எதையும் உன்னால மாத்தவும் முடியாது. விக்ரம் குரல் ஏமாற்றத்தில் வெளிவந்தது. விக்ரம் பேச்சு மீராவுக்கு கிலியை உண்டு பண்ணியது. மெல்லிய கசப்பான சிரிப்பை வெளிப்படுத்தி ஒரு அடி பின்வாங்கி தன் ஒரு கையை இடுப்பில் குற்றி மறுகை மூலம் முன்னுச்சி முடியை அழுந்த கோதினான் விக்ரமாதித்யன். பின்னர் மூச்சை ஆழ வெளிப்படுத்திவிட்டு மீராவை கூர்ந்து பார்த்தபடியே பாக்கெட்டில் இருந்த தன் அலைபேசியை எடுத்தான் விக்ரம். விக்ரம் பார்வையில் மீராவின் இதயம் முரசு கொட்டியது. ஆதி என்ற தயக்கத்துடன் அழைத்தாள். ஆனால் அவன் மீராவின் அழைப்பை பொருட்படுத்தவில்லை. மீரா முகத்தை கூர்ந்து பார்த்தபடி அலைபேசியில் ஒரு எண்ணை அழுத்தினான். Send a girl to my house tonight என்ற விக்ரம் குரலில் எந்த உணர்ச்சியும் இல்லை. விக்ரம் கூற்றில் மீராவின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது. ஆதி, என்ன பண்றீங்க? மீராவின் கைகள் விக்ரமை மெல்ல தொட்டன. விக்ரம் பார்வை கூர்மையாகவும் சவாலால் நிரம்பியதாகவும் இருந்தது. ஒரு பொல்லாத புன்னகை உதடுகளில் விளையாடியது. ஆனால் கண்கள் பெருத்த வலியை கொண்டிருந்தன. நீதான் என்ன நம்பலையே Meera? You need clarity, right? பரவாயில்ல, ஒரு மனைவியா என் தேவையை நீ பூர்த்தி செய்யாத போது என் தேவைய நான் வெளியே தீர்த்துக்கிறேன் என்றவன் வார்த்தைகள் மீராவின் இதயத்தை வலிக்கச் செய்தது. மீரா தனது கண்களில் கண்ணீர் தன்னையும் அறியாமல் வடிவதை உணர்ந்தாள். ஆதி, பிளீஸ், இதை மட்டும் செய்யாதீங்க என்றாள். ஆனால் விக்ரம் சுவரின் மீது சாய்ந்து கைகளை மார்பின் குறுக்கே கட்டியபடி மீரா முகத்தை ஆழ்ந்து பார்த்தவன், It's too late baby doll என்றவன் மீராவை கடந்த அறையை விட்டு வெளியே சென்றான். தன்னை காதலிக்கிறேன் என்கின்றான். ஆனால் காதலிக்கும் பெண்ணுக்காக சில நாட்கள் காத்திருக்க முடியவில்லையா? நீயும் தான் அவனை காதலிக்கின்றாய். உனக்கு அவன் மேல் நம்பிக்கை இல்லையா? மனசாட்சி கேள்வி எழுப்ப மீராவால் நெஞ்சில் கை வைத்து திகைக்க மட்டுமே முடிந்தது. ஆம், என்னதான் மீரா விக்ரமின் காதலில் தன்னை இழந்தாலும் மனதின் ஓரத்தில் சந்தனாவுடனான விக்ரமாதித்யனின் தொடர்பு அவளுக்கு ஒரு நெருடலை உண்டாக்கியிருந்தது. அதை இப்போதுதான் விக்ரமிடம் கூறியிருக்கிறாள் மீரா.